வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லை புதிய பேருந்து நிலையம் அருகில் கே ஆர் ஆர் திருமண மண்டபத்தில் தங்கம் ரெசிடென்சியில் பூரண சுவிசேஷ பெந்தகொஸ்தே சபையின் திருநெல்வேலி ஊழிய மாவட்ட கன்வென்ஷன் இரண்டாயிரத்து இருபத்தைந்து பதினான்கு ரெண்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து வெள்ளிக்கிழமை மாலை முதல் பதினாறு இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை பகல் வரை நடைபெறுகிறது. மாலை கூட்டங்கள் ஆறு மணி முதல் ஒன்பது மணி வரையும், பகல் கூட்டங்கள் ஒன்பது மணி முதல் ஒரு மணி வரையும் நடைபெறுகிறது. சனிக்கிழமை பகல் திருநெல்வேலி ஊழிய மாவட்ட சபைகளின் பொதுக்கூடுகை நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் தெய்வ செய்தியாளர்கள் எஃப்ஜிபிசி தேசிய தலைவர் ஐ வினில் சதீஷ் மற்றும் Pandalgudi F G P C S John Titus ஆகியோர் தேவ செய்தி ஆற்றினார்கள். இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இதன் ஏற்பாடுகளை திருநெல்வேலி எஃப்ஜிபிசி ஊழிய மாவட்ட குழு ஜே காட்வின் செய்திருந்தார்.
நம்முடைய இருதயம் இருதயம் ஆமென் கர்த்தருடைய அன்பினால் நிரம்பி வழியட்டும். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. பலத்தினால் நிரம்பி வழியட்டும். பலத்தினால் நிரம்பி.
தருகிறீர் ஐயா. ஆண்டவரே, இந்த பகுதியிலே ஒரு பெரிய எழுப்புதல் உண்டாக வேணும். சபை வளர்ந்து பெருக வேணும். ஆண்டவரே, இந்த கன்வென்ஷன் நிமித்தமாக அநேகர் ரட்சிக்கப்படணும் ஐயா. நீ ரட்சிக்கும்படியாய் வந்தவர், மனுக்குலத்தின் மீட்புக்காக கடைசி சொட்டு ரத்தத்தையும் சிந்தி ஜீவனை விட்டவர் அப்பா. ஆண்டவரே ஸ்தோத்திரம் அப்பா. இந்த ரட்சின நாள் அனுக்கிரகத்தை
சொல்லும் பொழுது எட்டாம் வசனம், நீர் எகிப்திலிருந்து ஒரு திராட்சை கொடியை கொண்டு வந்து ஜாதிகளை துரத்தி விட்டு அதை நாட்டினீர். அல்லேலூயா. எகிப்தில் இருந்த இந்த ஜனங்களை நீர் கொண்டு வந்து அதை ஜாதிகள், ஏழு விதமான ஜாதிகள் இருந்த கானான் தேசத்திலே அவர்களையெல்லாம் துரத்தி விட்டு இதை நாட்டினீர். அதற்கு இடத்தை ஆயத்தம்.
Thank you, Jesus. அக்கிரமங்களை எல்லாம் நன்மையினாலும் கிருபையினாலும் முடிசூட்டி எங்கள் ஒரு நாளும் நடத்துகிற எங்கள் தேவாதி தேவனே.
பிரயோஜனமா இருக்கட்டும். நீர் அனுப்பின வார்த்தைகள் ஆண்டவரே வெறுமையாய் உம்மிடத்திலே திரும்புவதில்லை அப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அநேகருடைய உள்ளங்கள் திறக்கப்படணும் ஆண்டவரே. வாழ்க்கை மாறணும் ஆண்டவரே. ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவரே ஸ்தோத்திரம். மாவட்ட சபையில் ஒரு பெரிய வளர்ச்சி உண்டாக நாமம் மகிமைப்படட்டும். கிருபை எங்கள் மத்தியிலே அதிகமாய் பெருகட்டும் ஆண்டவரே. ஆசீர்வதிங்கப்பா. இயேசு.
அவரின் வலக்கரமே நம் வாழ்வில் செங்கடல் பிளந்து விட்டார். சத்துரு சேனை அதிலே மூழ்கடித்தார். ஹல்லேலூயா.
ஹோசன்னா, ஹோசன்னா, அல்லேலூயா.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.